போன ஜென்மத்துல நம்ம யாரா இருந்து யாரா இருந்திருப்போம் அப்படிங்கிற வீடியோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா, இப்ப இந்த ஜென்மத்துல நீங்க யாரெல்லாம் வந்து நான் ஹோட்டல் தொழில் வச்சுங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் வந்து இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சேன். ஸ்டார்டிங்ல சூப்பரா போச்சு. ஆனா இப்ப பயங்கர லாஸுங்க, நான் என்னங்க பண்ணட்டும் அப்படின்னு கேட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சாங்க, ரொம்ப நல்லா போச்சு. அது இப்ப பாருங்க, ஒரு மூணு வருஷம் கழிச்சு எனக்கு இப்ப நான் சரியா போக மாட்டேங்குது, என்னங்க பண்ணட்டும், பெரிய கவலையா இருக்கு, பணத்தெல்லாம் நான் மறுபடியும் இந்த தொழில இருந்து என்னால எடுக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, என் அம்மாக்காக நான் அவ்வளோ செய்யறேங்க, ரொம்ப கேர் எடுத்து அம்மாவை பாத்துக்கிறேங்க. ஆனாலும் எங்க அம்மா வந்து என்னை வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தாங்க பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய போர் போட்டேங்க. ஒரு என்னோட வீடு கட்டலான்னு சொல்லிட்டுங்க, ஒரு நாலு இடத்துல அஞ்சு இடத்துல போர் போட்டேங்க. ஆனா போர்ல வந்து தண்ணியே வரலைங்க. அது மாதிரி பால் பிஸ்னஸ் பண்றேன், பால் பிஸ்னஸும் எனக்கு சரியா வரல. பெட்ரோல் பங்க் வச்சிருந்தேன், பெட்ரோல் பங்க் வந்து நல்லா எனக்கு வந்து ஸ்டார்டிங்ல நல்லா போயிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் எனக்கு சரியா வரல. ஆனா அதை நான் லீஸ் கூட்டுட்டேன். அதுக்கப்புறம் பாருங்க, அவங்க வந்து சூப்பரா நடத்துறாங்கங்க. ஏன் எனக்கு இது அமையல, என்ன காரணம், நான் ஏதாவது போன ஜென்மத்துல தப்பு பண்ணியிருப்பானா, இல்ல என்னதான் நடந்திருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க. இதற்கான பதில் என்ன அப்படின்னா, போன ஜென்மத்துல ஆஹ் யாரெல்லாம் வந்து சந்திரனோட அமைப்பை வச்சுதான் நம்ம வந்து போன ஜென்மத்துல நீங்க இந்த மாதிரியான பாவத்துக்கு இந்த மாதிரியான கிரக அமைப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இப்ப உங்களோட இந்த இந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, விருச்சகத்துல சந்திரன் இருப்பார். இதான் பாருங்க, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம். இந்த விருச்சகத்துல உங்க ஜாதகத்துல சந்திரன் இருந்துச்சு அப்படின்னா நான் இப்ப சொன்ன பலன்கள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். அதே மாதிரி மனசுல ஒரு கவலை, ஏதாவது ஒரு கவலை, இனம் புரியாத ஒரு கவலை இருந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. ஆஹ் இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த ஜாதகத்துல சந்திரன் விருச்சகத்துல நீச நிலைமையில இருப்பார். அப்படின்னா தான் இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு வரும். ஒரு சிலர் பாருங்க, ஹோட்டல் தொழில ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு ஒரு லட்சம் வச்சுக்கோங்களேன், ஒரு லட்சம் போட்டு ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படியே படிப்படியா படிப்படியா உயர்ந்து அப்படியே பெரிய கோடீஸ்வரங்களாகி நிறைய பிரான்ச்சஸ் உலகம் உள்ள வந்து பிரான்ச்சஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க. அடையாறு ஆனந்தபவன்லாம் பாருங்க, எல்லா இடத்துலயும் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க. அம்மா வந்து அப்படி ஒரு பேக் போனா பேக் சப்போர்ட்டா இருப்பாங்க. அப்பா இல்லாம கூட இருந்திருக்கலாம், அம்மா தான் அவங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு வந்திருக்கலாம். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அவ்வளோ சூப்பரா வந்து போயிருக்கும்.
ரொம்ப மினிமமா பணம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு க மளிகை கடையில வேலை செஞ்சிருப்பாங்க, ஒரு பெட்ரோல் பங்க் வேலை செஞ்சிருப்பாங்க. நீங்க இவங்களே பாருங்க, அம்பானி குரூப்பே பாருங்க, ஃபர்ஸ்ட் பெட்ரோல் பங்க்ல ஒரு சின்ன வேலையில இருந்து தான் அவங்களோட சாம்ராஜ்யத்தையே உருவாக்குனாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? அது பாருங்க, நிறைய சைக்காலஜி டாக்டர்ஸ் இருப்பாங்க, நிறைய சைக்காலஜி படிச்சிருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்துருப்பாங்க, கொடுத்துட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன கிரக அமைப்பு இந்த ஜென்மத்துல இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு சந்திரன் வந்து பாருங்க இங்க ரிஷபத்துல இருப்பார். ரிஷபத்துல சந்திரன் என்னங்க ஆகும்? உச்சம். ரிஷபத்துல மட்டும் கிடையாதுங்க, சந்திரன் வந்து இவங்களுக்கு கடகத்திலையும் ஆட்சியாய் உட்கார்ந்திருப்பார். கடகத்துல சந்திரன் ஆட்சி. அப்ப யாரெல்லாம் இந்த ஜென்மத்துல சந்திரனோட தொழில்களை வந்து நல்லபடியா சீரும் சிறப்புமா பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் சந்திரன் கடகத்திலையும் சந்திரன் ரிஷபத்திலையும் இருக்குங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல சந்திரன் உச்சமா ஆட்சியா இருக்கும்போது இவங்க சூப்பரா வருவாங்க. ஆஹ் நிறைய சைக்காலஜிக்கல் டாக்டர்ஸ் வந்து இதுல வருவாங்க. நான் சொன்னேன், சமையல் கலை நிபுணர்களாகவும் நிறைய பேர் வருவாங்க. நிறைய டிராவல் ஏஜென்சிஸ் வச்சிருப்பாங்க, நிறைய பயணம். அதாவது ஒரு சிலர் பாருங்க, ஒரு படத்துல காமெடி கூட சொல்லுவாங்க, நான் வந்து மார்னிங் இங்க டிஃபன் சாப்பிடுவேன் இந்தியால, லஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா நான் பாரிஸ்ல சாப்பிடுவேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உண்மையாலும் நிறைய பிசினஸ் மேன்லாம் இருப்பாங்க. அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரக அமைப்புல இருப்பாங்க. போன ஜென்மத்துல யார் யாரெல்லாம் பெத்த தாயை நல்லா பாத்துக்கிட்டாங்களோ, ஒரு நேர்மையான உணவு தொழில் பண்ணினாங்களோ, நேர்மையா நியாயமான முறையில மளிகை பொருட்களை, பால், தண்ணீர் வந்து நேர்மையான முறையில வந்து கொடுத்தாங்களோ, இவங்களை ஒரு சிலர்லாம் பாருங்களேன், தண்ணி வந்து ஒரு ஆறே இருக்கும், ஆறு வச்சிருப்பாங்க ஒரு ஊருக்காரங்க, ஆனா அடுத்த ஊருக்காரங்களுக்கு தண்ணி தர மாட்டாங்க. இந்த மாதிரி இவங்க வீட்டுல போர்ல நல்லா தண்ணி வந்திருக்கும், ஆனா பக்கத்துல இருக்கவங்க ஒரு குடம் கேட்டா தர மாட்டாங்க. இந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் தான் இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் நீசமாயி போர்ல தண்ணி வராதுன்னு சொன்ன பாத்தீங்களா, அதுக்கான காரணம். போன ஜென்மத்துல யாருக்கெல்லாம் தண்ணி நீர் மோர் பந்தல் வச்சு வெய்ய காலத்துல வந்து நிறைய தண்ணி தானம்லாம் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து சந்திரன் பாருங்க ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருந்து அவங்களுக்கு எல்லா விதமான வளங்களும் கிடைக்குங்க. ஓகே, இது வந்து நம்ம கிரக அமைப்பை வச்சு பார்த்துட்டோம். இப்ப பிறந்த தேதியை வச்சு இவங்களுக்கு இந்த சந்திரனோட ஆதிக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்ப உதாரணமா முப்பத்தி ஒண்ணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல பிறந்தவங்களோட ஒரு ஜாதகம். இது வந்து வேற யாருது இல்லைங்க, இது என்னோடது தான். நான் பிறந்த தேதி முப்பத்தி ஒண்ணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு.
இது வந்து முப்பத்தி ஒன்று, மூணு பிளஸ் ஒன்னு என்னங்க, தேதி கூட்டும் போது மூணு பிளஸ் ஒன்னு நாலு. இது எல்லாத்தையும் நீங்க ஃபுல்லா டோட்டல் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு வருதுங்க. முப்பத்தி நாலு இதை கூட்டோம்னா த்ரீ பிளஸ் ஃபோர் செவன். அப்ப இந்த மூணு மூணு பிளஸ் ஒன்னு கூட்டினா நாலு. இது வந்து தேதியோட கூட்டுத்தொகை. இது வந்து தேதி, மாசம், வருஷம். இதோட கூட்டுத்தொகை என்ன வந்துச்சுங்க? ஏழு. அப்ப நாலு பிளஸ் ஏழு அப்படிங்கும்போது பதினொன்னு. பதினொன்னுல ஒன்னு பிளஸ் ஒன்னு என்னங்க? ரெண்டு. ரெண்டுனா என்னங்க? சந்திரன். அப்ப என்னோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா எதோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும் அப்படின்னா சந்திரனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அப்ப நான் என்னவா இருக்கேன் அப்படின்னா, நான் வந்து சைக்காலஜி படிச்சிருக்கேன், உணவு தொழில் சைக்காலஜில எம்எஸ்சி சைக்காலஜி படிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம நாங்க உணவு தொழிலும் நாங்க வந்து பண்ணிட்டு இருக்கோம். பிளஸ் நம்ம ஜோ ஜோதிடருமே வந்து பாருங்க ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறவர் தான். ஜாதகத்துல அவங்க எவ்வளவு குறையோட வந்தாலும் அவங்கள வந்து உங்களோட வாழ்க்கை இந்த மாதிரியான பிரச்சனையில இப்படி இருக்குங்க, ஆனா நீங்க இப்படி இருந்தீங்கன்னா உங்க லைஃபை எப்படி மாத்திக்கலாம் அப்படின்னு கவுன்சிலிங் சொல்லக்கூடிய தொழிலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோதிடரோட தொழில் தான். அதனால இந்த நம் இந்த விதி வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஜாதகத்திலேயே கொஞ்சம் அக்யூரேட்டா வருதுங்க. இது மாதிரி உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் வந்து எந்த அமைப்புல இருக்கு, உங்களோட பிரச்சனைக்கு என்னென்னலாம் காரணமா இருக்கலாம் அப்படிங்கிறத இனி வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்ப வந்து பிரச்சனையை மட்டும்தான் நீங்க சொல்லியிருக்கீங்க, இதை நான் மாத்திக்கிறதுக்கு ஏதாவது வாழ்வியல் பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டா கட்டாயம் வாழ்வியல் பரிகாரம் இருக்குங்க. அதாவது காலச்சக்கர வாஸ்துப்படி நம்ம இதுக்கான வாழ்வியல் பரிகாரம் பார்க்கலாங்க. இப்ப காலச்சக்கர வாஸ்துனா என்ன அப்படின்னா, இப்ப நீங்க ஹோட்டல் தொழில் பண்றீங்க, அந்த ஹோட்டல் தொழில் சரியா போகல, அந்த ஹோட்டல் தொழில் இன்னும் சிறப்பா மாத்திக்கணும் அப்படின்னா எந்த ஹோட்டல்ல அதிக கூட்டம் இருக்கோ அந்த ஹோட்டலுக்கு போய் ஒரு காஃபியாவது இல்ல ஒரு வேளை டிஃபனாவது அடிக்கடி போய் சாப்பிட்டு வாங்க. அப்படிங்கும் போது அங்க இருக்கிற எனர்ஜி உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். அது மட்டும் இல்லாம இல்லைங்க எனக்கு மனசுல ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குங்க, ஒரு சைக்காலஜி டாக்டரை பார்க்கலாமான்னு இருக்கேன் அப்படின்னா தாராளமா போய் பார்த்துட்டு வாங்க. இல்லை அப்படின்னா மன வளர்ச்சி குன்றியவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள போய் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டரை பார்த்துட்டு வாங்க. அவங்களுக்கு முடிஞ்ச ஆறுதலை உங்களுக்கு வந்து சொல்லிட்டு வாங்க. அதே மாதிரி நல்லா பெட்ரோல் பங்க்ல பாருங்க, எப்பயுமே கூட்டமா இருக்க பெட்ரோல் பங்க்ல போயிட்டு அந்த பெட்ரோல் பங்க்ல கொஞ்ச நேரம் பெட்ரோல் அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வாங்க. இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இந்த சந்திரன் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் பிளஸ் ஆன்மீக வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா அம்மன் வழிபாடுங்க. குறிப்பா நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு வந்து நீங்க பண்ணணும். ஏன் அப்படின்னா விருச்சிகம் அப்படிங்கிறது ஒரு நீர் ராசிங்க. அதனால நீர்நிலைகளுக்கு ஒரு குளத்து பக்கத்துல ஒரு ஏரி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அம்மனை போய் திங்கக்கிழமையில போய் வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு மனசுல ஒரு நிம்மதி, ஆறுதல், ஒரு தைரியம், உங்க தொழில்ல ஒரு நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்குங்க.